ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, அன்பான உறவு உன்னிடம் வந்து பேசப் போகின்றார். நீ இவ்வளவு நாளாக இவர் நம்மிடம் பேச மாட்டாரா என்று ஏங்கி தவித்து கொண்டிருந்தாய் அல்லவா? அவரை உன்னிடம் நான் பேச வைக்கப் போகின்றேன். என் குழந்தைகள் மனதை நினைப்பதை நான் அறிந்து கொண்டு அவர்களின் ஆசை நிறைவேற்றவே நான் இங்கு வந்திருக்கின்றேன். நீ நினைக்கிறாய், ஆனால் நான் மட்டும்தான் அவரிடம் பேச வேண்டும் என்று நினைத்து கொண்டே இருக்கின்றோம். அவர் அதை பற்றி நினைக்கவே இல்லையே, என் சிந்தனை என்றும் அவரிடம் இல்லவே இல்லையே என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய சிந்தனையை அவர் மனதுக்குள் வைத்து கொண்டு புடுங்கிக் கொண்டிருக்கின்றாய். அந்த ரகசியத்தை யாரிடமும் சொல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தைகளின் மனதில் ரகசியம் இருந்தால் அதை நான் எப்படி அறியாமல் இருப்பேன்? அவர் என்னிடம் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் அதை நிறைவேற்றுவது என் பொறுப்பல்லவா? இரண்டு பேரில் யார் தவறு செய்திருப்பினும் அதை திருத்திக் கொள்வது அனுபவம்தானே. ஆகையால் என் குழந்தைகளை ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ பழகுங்கள். யார் தவறு செய்திருப்பினும் மன்னித்துவிடு என்ற ஒரு வார்த்தை போதும் உங்களை சேர்த்து வைப்பதற்கு. அதை விட சிறந்த ஆயுதம் ஒன்றுமே இந்த உலகில் இல்லை. அன்பை பரிமாறிக்கொள்வதுதானே வாழ்க்கை. பணமோ இன்று வந்து நாளை போய்விடும். அது இல்லை என்றால் பரவாயில்லை, நாம் இருக்கலாம். ஆனால் அன்பு என்ற ஒன்று இல்லாமல் நாம் எப்படி இருக்க முடியும்? அன்பு இல்லாமல் இருந்தால் இப்படித்தான் நாம் தவித்து கொண்டே இருப்போம். யார் மீது யார் பழி போடுவது என்று தெரியாமல் புலம்பிக் கொண்டே இருப்போம். அவருடைய குறைகள் மட்டுமே உனக்கு தெரியுமென்றால் நீ அவரை பார்க்கும் கோணம் தவறானதாக இருக்கும். ஒருவர் எல்லா நேரங்களிலும் சரியானவராக நேர்மையானவராக இருப்பது என்பது அவசியமில்லை. அதாவது மனிதர் தவறு செய்வது இயல்புதானே. நீ அப்படி இருக்கும் பட்சத்தில்தான் அவரை சந்தித்திருப்பாய். அது ஒன்றும் பிழை இல்லையே. நீ தீர விசாரிப்பதுதானே நல்லது. நான் என் குழந்தைகளிடம் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? இந்த செயலை செய்தாலும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் சிந்தித்து செய்கின்ற அதன்படி ஏன் நடந்து கொள்ள மாட்டேன் சொல்கின்றாய்? உனக்குள் ஒரு அவசரம் வரும்போது அதை ஏன் நீ மறந்து விடுகின்றாய்? இந்த அப்பா உனக்கு இருப்பதை நீ அப்போது மறந்து விடுகின்றாய். என் குழந்தை, நீயும் என்னிடம் அப்பா எனக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் தராமல் இருங்கள் என்று தான் வேண்டிக் கொண்டே இருக்கின்றாய். அப்படி வேண்டிக் கொள்வதில் உனக்கு என்ன மகிழ்ச்சி இருக்கின்றது? அப்படி இருந்தால் உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் நீ அதை எப்படி எதிர்கொள்வாய்?
திக்கற்று திணறத்தான் செய்வாய். நீ எந்த பிரச்சனையும் வேண்டாம் என்று சொல்வதை விட இந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்ள தைரியத்தையும் நேர்மையும் தாருங்கள் என் முருகா என்று என்னிடம் சொல்லிப்பார். அதன் பின் நீ வாழும் வாழ்க்கையை வேறாகத்தான் இருக்கும். உன் வாழ்வு அடுத்த கட்டத்திற்கு செல்லும். இந்த முருகன் உன்னை விட்டு வேறெங்கும் செல்ல மாட்டேன். உனக்கானவரை உன்னிடம் வந்து பேச வைக்கும் வரை என் பொறுப்பு ஓயாது. அதை நடத்தி காட்டியே தீருவேன். என் குழந்தைகளின் ஆசை விரைவில் நிறைவேற்றும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓ முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.